தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் சேலம் ஆகிய மூணு மாவட்டங்களில் ஊரகப் பகுதிகளில் கோடை காலங்களில் சீரான குடிநீர் வழங்குவது குறித்த ஆய்வுக் கூட்டம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அரசு முதன்மைச் செயலாளர் முனைவர் ப. செந்தில்குமார் இ.ஆ.ப. அவர்கள் தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி. சாந்தி இ.ஆ.ப. அவர்கள் முன்னிலையில் மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று நடைபெற்றது. உடன் கூடுதல் இயக்குனர் வீடுகள் திருமதி ராஜஸ்ரீ, தருமபுரி கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி திரு கௌரவ்குமார் இ.ஆ.ப., கிருஷ்ணகிரி கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி திருமதி வந்தனா கார்க் இ.ஆ.ப., சேலம் கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி மரு அலர்மேல் மங்கை இ.ஆ.ப., ஒகேனக்கல் குடிநீர் வடிகால் வாரிய செயற் பொறியாளர்கள் திரு ரவிக்குமார், ஊரக வளர்ச்சி செயற் பொறியாளர்கள் திருமதி மலர்விழி, திரு எஸ். பாலகிருஷ்ணன், திரு சேகர், மகளிர் திட்ட அலுவலர்கள், உதவி திட்ட அலுவலர்கள், உதவி செயற் பொறியாளர்கள், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய பொறியாளர்கள் மற்றும் தமிழ்நாடு மின்சார வாரிய அலுவலர்கள் உள்ளிட்ட தொடர்புடைய அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
தருமபுரி மாவட்ட அரசு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Dharmapuri P R O என்ற யூடியூப் சேனலையும், Dharmapuri P R O என்ற எக்ஸ் வலைத்தளத்தினையும், Dharmapuri P R O என்ற ஃபேஸ்புக் பேஜ் பக்கத்தையும், Dharmapuri P R O என்ற இன்ஸ்டாகிராம் பக்கத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடன் தருமபுரி மாவட்ட அரசு செய்திகளை தெரிந்து கொள்ளலாம். உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.